புலவன் கூலவாணிகன் சாத்தனார் இயற்றிய தண்டமிழ் காப்பியம் மணிமேகலை ஓர் அழகிய இளம்பெண். உலகத்திலேயே அந்த மாதிரி ஒரு பெண் இல்லை. பரத்தையர் குலத்திலே பிறந்தவள், துறவு மேற்கொள்கிறாள், அறம் செய்கின்றாள்.
நான் தான் சொல்ல போறேன்.
அவளுக்காக எழுதப்பட்ட காப்பியம் அது. பார்த்தீங்களா? உலகில் எங்கு தேடினும் இவள் போல் ஓர் பெண் இல்லை, ஓர் பெண் இல்லை.
நான் தான் சொல்ல போறேன்.
மாப்பெரும் புலவர் சாமியப்பனார் திருத்தொண்டர் பை சிறுத்தொண்டர் பெயரில் பெருந்தொண்டு புரிபவர். ஐயா வருக, அருள்மொழி தருக, மணிமேகலை பற்றி மாக்கவி தருக. வாங்க ஐயா, வாங்க ஐயா, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
சட்டை சட்டை கொடுக்குறீங்க.
ஆமாம், இந்த சட்டை தைச்சு போட்டு வரணும் நீங்க.
வெள்ளை இருக்கிறவங்க நம்ம வெள்ளையா தான்.
மக்களை மக்களை கொடுங்க. திராவிடமணி கொஞ்சம் கொஞ்ச நேரத்துக்கு ஒரு குறிப்பு சொல்றாரு.
அன்பை பெருக்கி எனது ஆர்வுயரை காக்க வந்த இன்பப் பெருக்கே இறையே பராபரமே. கற்று பழுத்து இவர் கற்பித்தே வாழ்ந்தவர். கற்கு நெறி வாழு நெறி கூறி நெறி நின்றவர். பசுவாய் கிடந்தேனை பதம் செய்த வித்தகர். பாசுமணி தாழ்மலர் பணிந்து வாழ்வாம். மணிமேகலை துறவு எனும் தலைப்பிலே இணைக்குறள் ஆசிரியப்பாவாக தர முயற்சி செய்கிறேன். இலக்கிய பேரவை இணையிலா சங்கமம். இலக்கிய பேரவை தலைவரோ பொன்முடி, பொன்முடியோ புலவர் கவிஞர் சான்றோர். கண்ணல் அமுதன கவிபல படைப்போன், தமிழை அமுதாய் பருகி திளைப்போன், தமிழில் கவிபல படைத்து உயர்ந்தோன். அவரை போற்றி அவையை வணங்கினன். கவிபல தரவுள கவிஞரை வணங்கினன்.
புவியோர் மறவாய் போற்றி வணங்கும் புவிக்கு அழகாம் நம் பொங்கலை போற்றுவோம். தை மாதம் என்றால் பொங்கல் திருநாள். தையலர் பொங்கலை வழங்கி மகிழ்வர். நம் காளையரெல்லாம் காளை தழுவி மகிழ்வர். நம் கவி புலவரோ கவி படைத்து மகிழ்வர். நானும் என் கவி படைப்பன் கேட்பீர். வான் கோழி போல் அடியேன் படைப்பன். வளத்தில் நலத்தில் பண்பாடு தோன்றும். உளத்தில் பண்பாய் உதிப்பதே தாய்மொழி. தாய்மொழி வளரின் சான்றோர் தோன்றுவர். தாய்க்கு அவரோ அணியாய் கவிபல படைப்பர். இலக் இலக்குகள் பலவாய் இலக்கியம் தோன்றின. இலக்கிய சுவையில் தேர்ந்த புலவோர் இலக்கியம் தன்னை பெரிது சிறிதென்றனர். இலக்கியத்தில் பெரிதே ஐம்பெருங்காப்பியம். சிற்றிலக்கியமே வகையோ நூறை தொட்டிடும். பெற்றுள எல்லாம் நம் புலவோர் விளையாட்டு. ஐம்பெரும் நூலினை சுவைத்தோர் கூறுவது ஐயமின்றி சுவைத்தோர் கூறுவர் இரண்டு. அவையே கதை எனப்பாம் சிலம்பு மேகலை. அதனால் இரட்டை காப்பியம் என்பர். கண்ணகி கற்பை காத்தலே சிலம்பு. கண்ணகி வாழ்வை சிதைத்தவள் மாதவி. மாதவி மகளோ அறநெறி வாழ்ந்தோள். மாதவ செல்வியை வணங்கி வாழ்த்துவோம். மாதவி பின்னர் மா தவம் பூண்டவள். மாதவி தன் மகளை தவநெறிப்படுத்தினாள். மாதவி கணியர் குலத்தவளாயினும் மாதவி சேற்றில் முளைத்த செந்தாமரை. மாதவி காதல் கோவலன் வாழ்வில் காதல் பரிசாய் மணிமேகலை பெற்றாள். மணிமேகலை பெயர் வைக்கும் காலை அணியாய் ஆயிரம் கணிகையர் சூழ்ந்தனர். கோவலன் தன்குல தெய்வப் பெயர் சூட்டி கோமகள் போன்று வாழ்ந்த மாதவிக்கு பேரிடியாக ஓர் நாள் வந்ததெனலாம். காரிகை கண்ணகி செய்தவத்தரத்தால் இருவரும் கானல் வரி பாடி பிரிந்தனர். இது என்னுடைய கற்பனை. கண்ணகி தவத்தால் கானல் வரி பாடினார்கள் என்பது. வரு கோவலனோ கண்ணகி நினைவாய் கோவலன் நாணி கண்ணகி முன் நின்றான். கேவலமாக வந்தானை வரவேற்றனள். சிலம்புல மீள்வோம் செல்வோம் மதுரை நல் சொல் ஏற்றே வாழ்வை நாடினர். சிலம்பால் கோவலன் கொலை செய்யலானான். சிலம்பது கண்ட பாண்டியன் மாண்டான். கண்ணகி சீற்றம் மதுரையை எரித்தது. கண்ணாம் கோவலன் மாண்டது கேட்ட மாதவி மணியாம் மகளுடன் புத்தநெறி சென்றார். மணிமேகலை அழகை பார்த்தோர் மயங்கினர். அழகின் கொழுந்தை அவலைப்படுத்திய அழகி இவள் தாயோ கொடியள் என்றனர். பார்த்த ஆடவர் பெயராது நின்றனர். பார்த்தோர் இவள் தாய் தாயலள் பேய் என்றனர். சபித்தோரை தாண்டி பௌத்த மடம் அடைந்தார். தவித்தோரை தாங்கு நெறி மாண்பினர். அறவண அடிகள் தூய சான்றோர். அறநெறி வந்த இவர்களை ஏற்றே அறநெறி பல பல அறையலானார். அறநெறி துறவே ஏற்றம் தருவது. காணும் உலகம் காணல் நீரே. காயம் இளமை காணாமல் போகும். ஆசை ஆணவம் அழிவை தந்திடும். ஆசை விடலே ஆனந்தமாகும். புத்த நெறியே புனிதமானது. இத்தரை மீது இதுவே நன்னெறி. அறநெறி போற்றி அறநெறி போற்றிவர் அடியை வணங்கினாள். அறநெறி போற்றி ஒழுகலாயினர். சுதமதி தோழி மணிமேகலையும் இதமலர் கொய்ய உபவனம் ஏகினார். அந்நாட்டு மன்னன் மகனோ அறிவிலி. வந்த மணிமேகலை கண்டு மயங்கினன். சென்றவர் பின்னால் செல்லலானான். நன்மகள் சுதமதி அவன் நிலை கண்டு உபவனம் அதனில் பழிக்கரை மறைத்தாள். அவனோ வழியில் காத்து கிடந்தான். மணிமேகலா தெய்வம் தோன்றி மணிமேகலையை எடுத்துச் சென்று மணி வல்லவத்தீவிலே சேர்த்து மறைந்தது. மணிமேகலையோ மயக்கம் தெளிந்து சுற்றும் பார்த்து சுதமதி என்று அழைத்தாள். சுற்றும் சுற்றும் பார்த்து அழுதாள். அழுகுரல் கேட்ட காவல் தெய்வம் அழுதவள் முன்னர் நின்றாள் தீவதரகை. அம்மா அழுகலை நற்றவம் உடையை செம்மனம் உடையரே இங்கு வருவர். நீ வந்த இந்நாள் பொன்னாள் அறிவாய். நீ நல்லை செய்தவ கொழுந்து செறிவாய்.
புத்த பீடிகை அங்குள செல்வாய், சித்தம் மகிழ்ந்து அதை மும்முறை சுற்று சுற்று சுற்றி வணங்கின் முன் பிறப்பு அறிவாய். ஏற்ற உருவை விரும்பின் எடுப்பாய். விண்ணில் பறக்கும் மந்திரம் அறிவாய். புண்ணிய செல்வி பெற்றபின் இங்கு கோமுகி பொய்கை சென்று வணங்கி வணங்கு. கோமகன் ஆபுத்தரன், கோமகன் கோண பசு, கோமகன் ஆபுத்தரன் கை அமுத சுரபி. உன் கை அது வரும், உன் கைக்கது வரும். ஏற்று போ போற்றே ஏற்று போற்றி உன் மடத்தலைவர் அரவணரை சாரும் எனும் பொன்மொழிப்பழி செய்த மேகலை தன்வினை அறியும் ஏவலில் சென்றனள். காயசண்டிகை. காஞ்சனன் விஞ்சயன் தன் காதல் கிளத்தியில் காயசண்டிகை என்பாளுடனாய் வடநாட்டில் இருந்து தென்னகம் புக்கான். மடமங்கை அவனும் பேதை மடமங்கை அவன் அவனும் ஆற்று மணலில் நடந்தனர். விருச்சிக முனிவன் செய் தவமுனி பெருமை மிக்கோன். பன்னீராண்டு ஒரு நாள் உண்ணும் நோன்பினன். இன்னா இந்நாள் அந்நாள் கண்ணுறும் நெல்லி கனியும் அப்படி கனியும் பன்னெண்டு நாளைக்கு ஒரு முறை தான் பழுக்கும். அக்கனி பெற்று அப்பனி அக்கனி பெற்ற முனி தேக்கிலை வைத்தே அக்கணம் நீராட முனியும் போனார். காதல் களிப்பில் வருவோள் மிதித்தாள். தேக்கிலை அக்கனி சிதையலானது. புளித்தவர் வரும் முனி சிதைய கண்டான். முழித்தான், சினந்தான், சபித்தான் அவளை. பாவி மகளே, கடுமிசை ஆக்கினை தாவியே நீ இனி பேயன் அலைவாய். யானை பசியால் அலறி திரிவாய். வானில் பறக்கும் மந்திரம் மறப்பாய். நான் இனி உண்ணும் காலை நான் இனி உண்ணும் நாள் உன் பசி போம். கானகம் செல்வன் என் தவம் செய்வன். ஆதிரை. ஆதிரை என்பாள் அருந்தவச் செல்வி, மாதவன் அங்கை, கற்புடை மகளிர். சாதுவன் என்பான் இவளின் கணவன். சாதுவன் வணிகன். நண்பர் சிலருடன் கடல் வழி வாணிகம் செய்திடச் சென்றான். உடன் போன நண்பர் யாவரும் திரும்பினர். வந்தோர் கூறினர், உன் பதி மாண்டான். பதி கணவன், உன் பதி மாண்டான். அச்சொல் கேட்டவள் எரியில் மூழ்கினாள்.
எரியோ குளிர்ந்தது தன்மை தந்தது. மரித்தல் வேண்டா, மரித்தல் இறத்தல், மரித்தல் வேண்டா மங்காய் கேளாய். உன் கணவன் இறந்திலன் வருவான் என்ற நன்மொழி வான்வழி கேட்டு வாழ்ந்தாள். அமுத சுரபியை ஏந்திய தவமகள் அனைவரும் ஏத்த அரவண அடியை பணிந்தான். மணிமேகலை அடிகள் மாதவி சுதபதி யாவரும் கடிதில் வந்து கட்டித் தழுவினர். மணிமேகலைதான் வணங்கி பணிந்தாள். பணிந்த நங்கையை அரவண அரவணர் அணைத்தார். அறவுரை அவர்க்கு அறையலானார். அறநெறி கூறுவன் அம்மா கேளாய். இளமை யாக்கை செல்வமும் இல்லா வளமாம் புதல்வர் புத்தேள் உலகு தாரார். பேராம் அறமே விழுத்துணையாவது. ஆற்றாம் ஆக்கள் அரும்பசி களைவோர் மேலதுவே உலகின் மெய்நெறி வாழ்க்கை. காலம் போம் முன் காரிடை செய் காரியம் செய்வோம். மண் திணி உலகத்து வாழ்வோருக்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே.
முடிச்சிடலாம். நன்றி.
வணக்கம்.